Ramalinga வள்ளற் பெருமானுடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய சித்தரான வள்ளலார் 51 ஆண்டுகள் வாழ்ந்தவர். 9 வயதிலே கந்தகோட்டத்திலே போய் நின்றார், பாடினார். எத்தனை பாட்டு! அதை பற்றி ஒரு செய்தி கூட சொல்கிறார்கள். அவரு போன இடத்திலேயோ பள்ளிக்கூடத்திலேயோ ஒரு பாட்டு சொன்னாங்களாம். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம், இப்படின்னு உலக நீதின்னு ஒரு பகுதி. நல்ல அருமையான பாட்டு. உலக நீதி உலகநாத பண்டிதர் பாடியது. நம்ம ஔவையார் பாடின நல்வழி மூதுரை அந்த மாதிரி அறிவு சொல்வதற்காக பாடின அருமையான பாட்டுக்கள் அந்த காலம். குழந்தைய உட்கார வச்சு பாபா பிளாக் ஷீப்புன்னு சொல்லாம நல்ல பாட்டுக்களை சொல்லி கொடுத்து அறஞ்செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், நல்ல செய்திகளை அருமையா பாட்டில் சொல்லி கொடுத்து அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு அறிவு சொன்ன காலம் அந்த காலம். அது மாதிரி உலக நீதி. அவர் என்ன சொன்னாரு? கொஞ்சம் வேண்டாம் வேண்டாம்னு பாடிவிட்டார். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், தினம் படின்னு அர்த்தம். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், யாரையும் தவறு சொல்லாதே. நான் எப்போ அடுத்தவனை பார்த்து அவன் முட்டாள்னு சொல்றனோ, ஒரு விரல் அவன் பக்கம் போனா 3 விரல் என் பக்கம் திரும்பி நிற்கிறதே. என்னை 3 முறை நான் தேர்வு செய்து கொண்டு அதுக்கப்புறம்தான் அடுத்தவனை பற்றி தப்பு சொல்ல வேண்டும். நம்மளாம் ஒன்று செய்கிறோம் தெரியுமா? நம்ம செஞ்ச காரியங்களுக்கு வக்கீலா மாறுறோம், அடுத்தவன் பண்ற காரியங்களுக்கு நீதிபதியா இருக்கிறோம். நம்ம பண்ண காரியத்தை நம்ம நான் தான் சரின்னு வாதாடுறோம், வக்கீல். அடுத்தவன் பண்ண காரியத்தை நல்லது கெட்டதுன்னு தீர்ப்பு சொல்றோம், நீதிபதி. இது நம்ம பழக்கம். இது வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். இதை கேட்டார் வள்ளற் பெருமான். வேண்டாம் வேண்டாம்னு சொல்றதை மாத்தி வேண்டும் வேண்டும்னு சொல்றாப்புல பாடணும் அப்படின்னு அந்த குழந்தை மனசு, 9 வயசு குழந்தை, அவ்வளவுதான் பாட ஆரம்பிக்கிறார். ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உன்னையே நினைக்கக்கூடிய சான்றோர்கள் உறவு எனக்கு வேண்டும். ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். நம்ம இன்னைக்கு அதான் செய்கிறோம். உள்ள ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு பேசி, கடவுள் மட்டும் நம்ம மனசுல நினைச்சது அடுத்தவனுக்கு தெரிகிறாப்புல பண்ணி விட்டாருன்னு வச்சுக்கிடுங்க, எல்லாரும் மாட்டிக்கிடுவோம். நம்ம உள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணு. அப்படிப்பட்டவனோட நான் சேரக்கூடாதப்பா.
யாரு கேட்கிறா? வள்ளலார் கேட்கிறார். ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை வரும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநறி பிடித்தொடுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில், சென்னைக்கு கொடுத்த அருமையான பட்டம் தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளே தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே. எத்தனை வேண்டும் கடவுளே, எனக்கு இதெல்லாம் வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நான் நோயில்லாமல் வாழ வேண்டும், மறுவு பெண்ணாசையை மறக்க வேண்டும், பெண்ணை மறக்க வேண்டும், மறுவு பெண்ணாசையை மறக்க வேண்டும். எத்தனை பாட்டு, ஒவ்வொரு பாட்டும் அப்படி அற்புதம். ஈ என்று நான் ஒருவரிடம் நின்று கேளாத இயல்பும், ஒருத்தங்கிட்ட போய் குடுன்னு நான் கேட்கக்கூடாது. எவனாவது கேட்டா நான் கொடுக்காம இருக்கப்படாது. ஈ என்று நான் ஒருவரிடம் நின்று கேளாத இயல்பும், என்னிடம் ஒருவர் ஈது இடுவென்ற போது அவர்க்கு இலை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும். நீ என்ன விட்டு போகக்கூடாது. நீ என்றும் என்னை விடா நிலையும், நான் என்றும் உன் தனை விடா நெறியும், அயலார்கள் நிதியொன்றும் நயவாத திடமும். அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படப்படாது. எல்லாம் யார்கிட்ட கேட்கிறார்? 9 வயசு புள்ள கேட்குது. நமக்கு 90 வயசானா கூட கேட்கறதுக்கு மனசு வரல. இதெல்லாம் வேண்டும். தாயொன்று சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளே தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே. இவர் என்னைக்கு பாட ஆரம்பிச்சாரோ கந்த கோட்டம் அன்னையிலிருந்து மகாலட்சுமி கடாட்சத்தோட திருவோங்கு புண்ணிய செயலோங்கி அன்பருள் திரளோங்கி செல்வமோங்கி அருமையா இருக்கு. இன்னைக்கு சாமி 9 வயசுல பாடினார். இந்த பள்ளிக்கூடத்துக்கு போறது அவருக்கு பிடிக்கலை. இந்த படிப்பு சந்தை படிப்பு, நம் சொந்த படிப்பு அல்ல. அது என்ன சந்தை படிப்பு? எதுக்கு சார் படிக்கிறோம்? படிச்சாதான் சார் கல்யாணம் பண்ணுவாங்க. இவ்வளவு படிச்சா இவ்வளவு டௌரி சொல்றமா இல்லையா? எம்காம் படிச்சா இவ்வளவு, எம்ஏ படிச்சா இவ்வளவு, எம்பிபிஎஸ் படிச்சா இவ்வளவு, ஐஏஎஸ் ஆனா இவ்வளவு. நம்மளை விற்கிறதுக்காகப்பட்ட படிப்பு சார் இதெல்லாம். சந்தை படிப்பு, நம்ம சொந்த படிப்பல்ல. படிக்க மாட்டேன்ட்டார். இவங்க அண்ணாருக்கு கோபம் வந்துருச்சு. அண்ணார் பேரு சபாபதி பிள்ளை. ரொம்ப கோபம், அநியாயமா இருக்கு இந்த பையன் பண்றது. அப்பாவும் அல்ல அம்மாவும் அல்ல, நாளைக்கு அண்ணன் கெடுத்து விட்டான்னு சொல்லுவாங்களே. அவர் மனைவி பேரு பார்வதி.
பார்வதி, இந்த ராமலிங்கத்துக்கு சோறு போடாது, வீட்டை விட்டு விரட்டு. 9 வயசு, இப்ப கொஞ்சம் கூட வச்சுங்களேன், ஒரு 13-14 வயசு இருக்கும், அவ்வளவுதான் அதிகபட்சம். அதுவே வீட்டை விட்டு விரட்டு, இவனுக்கு சோறு போடாத, படிக்காத புள்ள வேண்டாம். வேற வழி இல்லை, வீட்டை விட்டு வெளியில வந்துட்டார். அத்தனை பேருக்கும் எத்தனையோ காலம் சோறு போட போற வள்ளலாருக்கு அவங்க அண்ணார் சோறு போடக்கூடாதுன்னு சொல்லி விரட்டி விட்டுட்டார். அன்னைக்கு கண்ணீர் வருது. அப்பா அம்மா இல்லாத புள்ள எங்க போய் சாப்பிடும்? ராமலிங்கம், ராத்திரிக்கு பின்கதவை திறந்து வச்சிருக்கிறேன், சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், அண்ணனுக்கு தெரியாம வந்து சாப்பிட்டு போயிரு தம்பி. ஒருவேளை சாப்பாடு ராத்திரிக்கு ராத்திரி. ஒருவேளை சாப்பிட்றவனுக்கு யோகின்னு பேரு, 2 வேளை சாப்பிட்றவனுக்கு போகி, இன்பத்தில் இச்சை உள்ளவன், 3 வேளை சாப்பிட்றவனுக்கு ரோகின்னு பேரு. ஒருவேளை சாப்பாடு ராத்திரிக்கு ராத்திரி. சரி அண்ணி போயிட்டார். எங்கெங்கேயோ சுத்துறார், எல்லா இடத்துக்கும் போறார். திருவொற்றியூர் பெருமானுக்கு முன்னால போய் நிற்கிறார், திருவாசகம் பாடுறார். இவர் பாடின பாட்ட பாடலை திருவாசகத்தில் ஆழங்கால் பட்டவர் ஆனமையினாலே திருவொற்றியூர் கோயில்ல போய் சிவபெருமானை பார்த்து, என்னால் அறியாப்பதம் தந்தாய், யானதறியாதே கெட்டேன், உன்னால் ஒன்றும் குறைவில்லை, உடையாய் அடிமைக்கு யாரென்பேன், பன்னால் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியரோடும் கூடாது, என் நாயகமே பிற்பட்டிங்கிருந்தேன் நோய்க்கு விருந்தாயே. எல்லாம் திருவாசகம். கண்ணீர் கொட்ட பாடுகிறார். ஒவ்வொரு இடத்துக்கும் போனார். எல்லா இடத்துக்கும் போயிட்டு ராத்திரிக்கு வீட்டுக்கிட்ட வருவார், வந்து உட்காருவார், சாப்பிடுவார், அப்படியே போயிடுவார். ஒரு முறை திருவொற்றியூர்ல ரொம்ப நேரம் நின்னுட்டார். திருவொற்றியூர் அம்பாளுக்கு வடிவுடை மாணிக்கம்னு பேர். வடிவுடை மாணிக்க மாலை என்று ஒரு அழகான மாலை வள்ளலார் பாடியிருக்கிறார். அம்பாளை பார்த்தாரா, பாடினாரா, அப்படியே நின்னுட்டார், தன்னை மறந்துட்டார். ராத்திரி தாமதமா வந்தார். எப்பவும் சாப்பாடு வைக்கிற இடத்துல சாப்பாடு இல்லை, வீட்டுல பின்பக்கத்துல. சரின்னு படுத்துட்டார். பசி பரவாயில்ல, படுத்துட்டார். திடீர்னு ராத்திரி 11 மணி இருக்கும். யாரோ தட்டி எழுப்புறாங்க, ராமலிங்க ராமலிங்க எந்திரி. முழிக்கிறார். என்னப்பா சாப்பிடாம படுத்துட்டியே? அண்ணி அண்ணி வந்து நிற்கிறாங்க. அண்ணி இந்த இடத்துல காணோம், நான் சாப்பிடலை, இந்த அந்த பக்கம் வச்சிருக்கேன் அப்பா. கொண்டாந்து சாப்பாடு போட்டா இலை போட்டு வடை, பாயாசம், அப்பளம், சாம்பார், மோர்க்குழம்பு, ரசம், வத்த குழம்பு எல்லாம். அண்ணி என்ன விசேஷம்? எல்லாம் விசேஷம், நல்லா சாப்பிடு. சாப்பிட்டார். முடிஞ்சுது. அண்ணி உள்ள போயிட்டாங்க. இவர் படுத்தார், தூங்கிட்டார். கையெல்லாம் கமகமன்னு வாசம் அடிக்குது.
விடிகால 5 மணி. திரும்ப அண்ணி வந்து எழுப்புறாங்க, ராமலிங்கம் ராமலிங்கம். என்ன அண்ணி ராத்திரி சாப்பிடாம படுத்துட்டியாப்பா? அண்ணி என்ன சொல்றீங்க? இந்த அருக்கே உனக்கு வச்ச சாப்பாடு. அண்ணி நீங்க ராத்திரி, நானா ராத்திரியா? நான் ராத்திரி படுத்த இப்பத்தானே எந்திரிக்கிறேன். புரிஞ்சு போச்சு. யாரு சோறு போட்டா? கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைக்கு எவ சோறு போடுறாளோ, கல்லுக்குள்ளே இருக்கிற தேரைக்கு எவள் சோறு போடுகிறாளோ, அந்த வடிவுடை மாணிக்கம் சோறு போட்டாள். எனக்கு பசிக்குதுன்னு அம்பாள் சாப்பாடு போட்டாள். இதையெல்லாம் பாடுறாரு. அன்றொரு கால் நம் பசி கண்டு அந்தோ தரியாது நன்று இரவில் சோறளித்த நற்றாய்கான். எனக்கு பசிக்குதுன்னு அவ சாப்பாடு கொண்டு ஓடி வந்தாளே. நல்லா கேளுங்க, கடவுளுடைய திருவடிகளை மனத்தில் வைத்து அன்னையை வழிபட்டால் உங்களுக்கு சோறு போட அவள் காத்து கிடக்கிறாள். பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப்பரிந்து மாணிக்க வாசக பெருமான். பால் கேட்ட குழந்தைக்கு பாற்கடல் கொடுத்தவர் சிவபெருமான். பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான். சாப்பாடு போட்டது பராசக்தி. கண்ணீர் வந்தது. அம்பாளை கும்பிட்டார். முடிஞ்சுது. அவங்க அப்பாவுக்கு திதி வந்தது. அப்படி திதி கொடுக்கிற பொழுது அவங்க அண்ணார் மட்டும் உட்கார்ந்து திதி கொடுத்து விட்டார். அன்னைக்கு சாப்பிட உட்கார்றார். அன்னியார் சாதம் பரிமாறுறாங்க. அந்த காலத்துல மனைவிதான் கணவனுக்கு சாப்பாடு பரிமாறுவாள். அப்படி பரிமாறுற பொழுது திடீர்னு இலையில ஒரு சொட்டு தண்ணீர் விழுந்தது. நிமிந்து பார்க்கிறார். அன்னியாருடைய கண்ணில இருந்து கண்ணீர் வழிந்தது. சபாபதி பிள்ளைக்கு ஒன்றும் புரியலை. இது என்ன இவ அழுறா கட்டின பொண்டாட்டி என்னன்னு கேட்டாராம். ராமலிங்கம் பாவம், எங்க நிற்கிறானோ எங்க சாப்பிட்றானோ, இன்னைக்கு அவங்க அப்பாவுக்கு திதி, அந்த பிள்ளை எங்க நிற்கிறானோன்னு அந்த அம்மா கண்ணீர் விட்டா. கூட பிறந்தவர் கண்ணீர் விடலை, எங்கே இருந்தோ வந்த ஒரு புண்ணியவதி ராமலிங்க வள்ளலாருக்காக கண்ணீர் விட்டாள். உடனே இவருக்கு மனசு உருகிருச்சு. சரி, ராமலிங்கத்தை வர சொல்லு, என்ன செய்யணுங்கிற? மேல மாடியில அவனுக்கு ஒரு அறை ஒழிச்சு கொடுங்க. சரி. ஒரு கண்ணாடி வைங்கோ. சரி. ஒரு நாக்காளி போடுங்க. அவன் நிம்மதியா இருப்பான். அவனை படிக்க சொல்லி கட்டாயப்படுத்தாதீங்க. அவன் இன்னி படிக்க என்ன பாக்கி இருக்கு? சரி, உன் விருப்பம். ஒரு வழியா ராமலிங்கம் உள்ள வந்துட்டார். மாடி வீராசாமி பிள்ளை தெரு, 7 கிணறு. மேல மாடியில ஒரு அறை. அந்த அறையில ஒரு நாற்காலி. நாற்காலியில வள்ளற்பெருமான் உட்காருவார். எதிர்த்தாப்புல கண்ணாடி. இந்த கண்ணாடியை பார்த்து தியானம் பண்ணுவார். கண்ணாடியில என்ன தெரியும்?
திருத்தணி முருகன் காட்சி கொடுக்கிறான். சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் தெரிகின்றன. திகழ் கடப்பன் தார் கொண்ட தோள்கள் தெரிகின்றன. கார்கொண்ட வன்மை தணிகாசலம் கண்ணுற்றது. திருத்தணி முருகன் காட்சி கொடுக்கிறான். என்ன சார் கதை பண்றீங்க, அது எப்படி சார் காட்சி கொடுப்பான்? இப்போ நான் கண்ணாடிக்கு முன்னால நிற்கிறேன், என்னுடைய சட்டை தெரியும். சட்டையை கலட்டி விட்டா பனியன் தெரியும். பனியனையும் கலட்டி விட்டா என்னுடைய உடம்பு தெரியும். இந்த உடம்பையும் கலட்டி, ஓ உடம்பை கலட்ட முடியாதோ, கலட்டி விட்டா என்ன தெரியும்? உடம்புக்குள்ளே இருக்கிற நினப்பு தெரியும். நினப்பு தான் வள்ளலாருக்கு முருகன். மனசுக்குள்ளே இருக்கிற முருகன் வெளியில் தெரிந்தான். இங்கே உள்ளே இருக்கிற முருகப்பெருமானை எதிர்த்தாப்புல கண்ணாடியில் பார்த்தார். இந்த உடம்பையும் கலற்றக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர் ஆனமையினாலே உள்ளே இருக்கக்கூடிய முருகனை எதிர்த்தாப்புல பார்த்தார். கார் கொண்ட வன்மை தணிகாசலமும் என் கண்ணுற்றதே. ஒரு தரம் பாடுறார், திருத்தணி பெருமானே, எனக்கு கனவிலையாவது காட்சி கொடுக்கப்படாதா? நான் என்ன அவ்வளவு பாவியா? ஒருவேளை கனவுல நீ காட்சி கொடுத்தா இந்த பாவி கண்ணு பற்றும் கண்ணேறு வந்துரும்னு காட்ட மாட்டேங்கிறியா? பன்னேறும் மொழியடியார் பரவி வாழ்த்தும் பாதமலர் அழகினை இப்பாவி பார்க்கில் கண்ணேறு படுமென்றோ கனவிலேனும் காட்டென்றால் காட்டுகிறாய் கருணையீதோ. விண்ணேறும் அறிமுதலோர் கரிய ஞான விளக்கே என் கண்ணே மெய் வீட்டின் வித்தே தன்னேறு பொழில் தணிகை மணியே ஜீவ சாட்சியாய் நிறைந்தருளும் சகச வாழ்வே. தணிகை மலையை சாரேனோ, சாமி அழகை பாரேனோ, பிணிகை அறைய பேரேனோ, பேரான்பு கூரேனோ. இந்த திருத்தணி பெருமான் கிட்ட இவருக்கு எவ்வளவு காதல் தெரியுமா? செரு தணிந்த இடம் திருத்தணி. திருத்தணியை விடாமல் வழிபட்டால் இந்த கோபம், ஆத்திரம், சண்டை, தீவிரவாதம் எல்லாம் குறைஞ்சிரும், இல்லாம போயிடும். ஏன்னா அது போர் இல்லாம இருக்கிற தனிந்த இடம், அமைதியான இடம். எதிர்த்தாப்புல என்ன தெரிஞ்சது கண்ணாடியில? கார் கொண்ட வன்மை தணிகாசலன் தெரிஞ்சது. கொஞ்ச காலம் ஆச்சு. அவங்க அண்ணார் சபாபதி பிள்ளை சொற்பொழிவாற்ற போகணும். சோமு செட்டியார் வீடுன்னு ஒரு வீடு. சோமு செட்டியார் வீட்டில் ஊரில் உள்ளவங்கெல்லாம் கூடி உட்கார்ந்து ராத்திரிக்கு 8லேருந்து 10 வரைக்கும் நல்ல செய்திகளை கேட்பார்கள். அதெல்லாம் ஒரு நல்ல காலம். நம்ம 8லேருந்து 10 என்ன பண்ணுறோம்னு நமக்கே எல்லாருக்கும் தெரியும். ஊர் மக்கள் பூரா சேருவாங்க. எல்லாம் பெரிய புராணம், கம்பராமாயணம், கந்த புராணம், திருவிளையாடல் புராணம், கடவுளை பற்றி நினைச்சு தூங்கினா தூக்கம் நிம்மதியாக வரும். இல்லைன்னா தூக்கம் கண்டவாகில போகும், கனவு வந்துடும். இப்போ சோமு செட்டியார் வீட்டில் இவர் பேசணும். இப்படி பேசுறதுக்கு தயார் பண்ணிவிட்டார். சபாபதி பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம போச்சு.
முடியல, பேச முடியல, என்ன செய்யலாம்? அண்ணியார் சொன்னார்கள், நம்ம ராமலிங்கத்தை போய் ஒரு 10 பாட்டு படிச்சுட்டு வர சொல்லுங்க. அந்த காலத்தில் எப்படி தெரியுமா, சபாபதி பிள்ளை பேசுவார். அந்த பேச்சுக்கான பாட்டுக்களை பக்கத்தில் உட்கார்ந்து ஒருத்தர் பாட்டுகளை வாசிப்பார். ராமலிங்கமே அப்படி சில காலம் செய்திருக்கிறார். இப்போ ஒன்று செஞ்ச, நம்ம ராமலிங்கத்தை அங்க போய் ஒரு 10 பாட்டை படிச்சுட்டு வர சொல்லுங்க. ஊர் மக்களெல்லாம் கூடியிருப்பார்கள். எல்லாருக்கும் அப்புறம் ஒரு ஏமாற்றமா போகப்படாது, போக சொல்லுங்கள். ராமலிங்கம் நீ போயிட்டு வர்றியா? சரி. ராமலிங்க வள்ளற் பெருமான் அங்க போனார். ஊரே கூடி உட்கார்ந்துருக்கு. இன்னைக்கு அன்னார் வல்ல, தம்பி தான் வந்திருக்கார், ஏதோ கொஞ்சம் படிச்சுட்டு போவார். தம்பி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்களேன். வள்ளற் பெருமான் உட்கார்ந்தார். பெரிய புராணத்திலே சம்பந்தருடைய வாழ்க்கை. வேத நெறிதலை தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தழுத சீதவள வயற்புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். திருஞான சம்பந்த பிள்ளையார் அழுது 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 உலகை வாழ்வித்தவர். அழுதுலகை வாழ்வித்த கவுணியர் குலாதித்த திருப்புகழ் பேசுகிறது. அப்படி உலகம் வாழ்வதற்கு தான் அழுதவர் ஞான சம்பந்த பிள்ளையார். திருஞான சம்பந்தரை பத்தி வள்ளலார் பேச ஆரம்பிச்சாரா? திருஞான சம்பந்தர் தானே இவருக்கு குரு. பேச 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 ஊர் மக்கள் எல்லாம் அந்த பேச்சில் ஈடுபட்டு விட்டார்கள். எப்போ பேசுறவன் ஈடுபடுகிறானோ அப்பொழுது கேட்பவர்களும் அந்த பேச்சில் ஈடுபடுவார்கள். அப்படியே கேட்டாங்க. எல்லாருக்கும் மகிழ்ச்சி. ஆகா, ரொம்ப நல்லா பேசிவிட்டார், 2 மணி நேரத்துக்கு மேல பேசியிருக்கிறார். சோமு செட்டியாருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு கவர்ல பணம் வச்சு கொடுத்தார். ராமலிங்க சாமி தலையை சுத்தி எரிஞ்சிட்டு போயிட்டார், வீட்டுக்கு போயிட்டார். மறுநாள் சோமு செட்டியார் இங்க வந்துட்டார். அன்னாரை பார்த்தார் சபாபதி பிள்ளையர். சபாபதி பிள்ளை, 2 விண்ணப்பம் சொல்லுங்கோ. நேத்தி தம்பி நல்லா பேசினாரா? தம்பியா? சேக்கிழாரே பேசினார். பெரிய புராணத்தை தம்பியா பேசினார். தூக்கு சீர்திரு தொண்டத்தொகை விரி வாக்கினார் சொல்ல வல்லபிரான் எங்கள் பாக்கிய பயனாய் பதிகுன்றை வாழ் சேக்கிழாரே பேசினார். சபாபதி பிள்ளை, 2 விஷயம் சொல்லுங்க. 1, இனிமே நீங்க வர வேண்டாம், தம்பியை அனுப்புங்க. 2, அதுக்கு தர வேண்டிய பணத்தை உங்க கையில கொடுத்துட்றேன், ஏன்னா உங்க குடும்ப செலவுக்கு வேணும். தம்பிகிட்ட கொடுத்தா தலையை சுத்தி எரிஞ்சிட்டு போயிடுறார். வள்ளற் பெருமானுக்கு பணத்தாசை அப்பவே கிடையாது.
தலையை சுத்தி எரிஞ்சிட்டு போயிடுறார். அதனாலே பணத்தை நீங்க வாங்கிக்கிடுங்கோ, தம்பி பிரசங்கம் பண்ணட்டும். சபாபதி பிள்ளை மனைவியை கூப்பிட்டார். பார்வதி, பாத்தியா இவன் என் பொழப்ப கெடுத்து விட்டான், ஆனாலும் ஒரு மகிழ்ச்சி, இந்த தம்பி இப்படி இருக்கிறார். அருமையான ஏற்பாடுகள், எல்லாரும் கூப்பிட்டார்கள். சாமி எல்லா இடத்துக்கும் போக மாட்டார், சில இடத்துல மட்டும்தான் சொற்பொழிவு செய்வார். சென்னையில வாழ்ந்த பொழுது பல நிகழ்ச்சிகள். ஒரு முறை திருவொற்றியூர்ல இவர் வழிபாடு பண்றார். நெல்லிக்காய் பண்டார சந்துன்னு ஒரு சந்து, அந்த சந்து வழியாத்தான் இவர் போவார், வந்துருவார். இந்த சந்நிதி தெரு வழியா போனார். சந்நிதி தெருவில் ஒரு நிர்வாண சன்னியாசி, எந்த ஆடையும் கிடையாது, உட்கார்ந்துக்கிட்டு இந்த போறவன் வர்றவனை பார்த்து, அந்த யானை போகுது, இந்த குரங்கு போகுது, இந்த ஆந்த போகுது, மனுஷன் போகுதுன்னு சொல்ல மாட்டேங்கிறார். பகல் பூரா தூங்கிவிட்டு ராத்திரி பூரா எவன் தலையை தடவலாம்னு நினைக்கிறான் பாருங்க, இவன் தான் ஆந்தை. பழிக்கு பழி வாங்கலான்னு நினைக்கிறான் பாருங்க, இவன் தான் யானை. நயவஞ்சகமா நிற்கிறான் பாருங்க, அவன் தான் நரி. சுமையா சுமக்கிறான் பாருங்க, அவன் தான் கழுதை. ஒவ்வொருத்தனையும் அவனுடைய தகுதிக்கு தகுந்தாப்புல இந்த நிர்வாண சாமியார் பேரு வச்சு ஆறறிவு மனுஷனை அஞ்சறிவு விலங்காக்கி சொல்லிக்கிட்டு இருக்கார். இவரும் நிர்வாணமா உட்கார்ந்து இருக்கார். அந்த தெருவில் ராமலிங்க சுவாமி அன்னைக்கு போனார். எந்த தெரு? சந்நிதி தெரு. ராமலிங்க சாமியை பார்த்த உடனே அந்த அந்த நிர்வாண சாமி வேஷ்டியை தூக்கி கட்டிக்கிட்டாராம். இதோ உத்தமமான மனிதன் போகிறான். என்ன அர்த்தம்? மனுஷனுக்கும் மனுஷனுக்கும் தானே மானா. எங்க குளிக்கிற போது ஒன்றும் போடாமல் குளிக்கிறோம், மேலே காக்கா பறக்குது, வேஷ்டியவா தூக்கி கட்டிக்கிட்டான்? இல்லையே. இதெல்லாம் நாய், இது நரி, இது யானை, இது குரங்கு, இதுக்கு எனக்கு என்ன மானம்? ஆனால் இதோ வள்ளற் பெருமான் ஒரு உத்தமமான மனிதன் போகிறான், வேஷ்டியை தூக்கி கட்டிக்கிட்டாராம். சாமி சொன்னாராம், இது பொதுமக்கள் போற வழி, இங்கே எப்படி உட்காராதே, போயிடு. போயிட்டார். அந்த சாமி அதை விட்டுட்டு போயிட்டார். 1849 தொழுவூர் வேலாயுத முதலியார்னு ஒருத்தர். அவர் ரொம்ப படித்தவர், உண்மையிலே நிறைய படித்தவர். அவர் என்ன பண்ணாரு, 100 பாட்டு எழுதியிருக்கார். அந்த பாட்டை எழுதி எடுத்துக்கிட்டு சாமிகிட்ட வந்துட்டார். ராமலிங்க சுவாமிகிட்ட பாட்டை காமிச்சார். இது சங்க காலத்து செய்யுள். சாமி வாங்கி படிச்சு பார்த்தார். இல்லையே, தெரியலையே, யாரோ ஒரு கற்றுக்குட்டி பாடியது, இது சங்க செய்யுள் அல்ல, ஒரு கற்றுக்குட்டி பாடியது. அவர் காலில் விழுந்துட்டார். சாமி, நான் தான் பாடினேன், தெரியுதே, இது சங்க செய்யுள் அல்ல.
இந்த தொழுவூர் வேலாயுத முதலியார் இவருக்கு பக்தரானார், தொண்டரானார், அடிமையானார். திருவருட்பாவை பதிப்பித்தார். வள்ளலார் வாழ்க்கை திருவருட்பாவோடும் திருவாசகத்தோடும் இணைந்தது. இந்த தொழுவூர் வேலாயுத முதலியார் மிகச் சிறப்பான பதிப்புத்துறையில் இருந்து திருவருட்பாவை வெளியில் கொண்டு வந்தார். வள்ளலாருடைய வாழ்க்கை இன்னும் தொடர்கிறது.